ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பழைய மண்ணை வந்து எப்படி புதுப்பிக்கிறது, எப்படி செறிவூட்டப்பட்ட மண்ணாக நம்ம மாற்றுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாங்க. இங்கே இருக்கிற களைச்செடிலாம் இந்த மாதுளம்பழம் கிட்டே இருக்கிற இந்த தொட்டி ஃபுல்லாக வந்து களைச்செடி எல்லாம் பிடுங்கியாச்சு. எல்லாம் பிடுங்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு கிலோ மண்புழு உரம் எடுத்திருக்கோம். அது அது கூடவே பயோ ஃபெர்டிலைசர் இருக்குது பார்த்திங்களா, எல்லாம் எல்லா உயிர் உரமும் கலந்தது, அது அது சேர்த்துக்கலாம். அது ஒரு ஒரு கிலோ பாக்கெட் வாங்கியிருக்கோம். அதில் வந்து பாதி சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு கிலோ மண்புழு உரம் உரத்துக்கு வந்து நம்ம ஒரு ஒரு ஆஃப் கேஜ் வந்து இந்த உரம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வேப்ப புண்ணாக்கு இருந்தால் அது கொஞ்சம் சே சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு ஆஃப் கேஜி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தொட்டியாக நம்ம போட ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா கலந்து விட்டுடலாம் எல்லாம் ஒன்றோட ஒன்றா சேர்ந்த மாதிரி. இந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா சுத்தம் ஃபுல்லாக அந்த திப்பிலி தாங்க படர்ந்து இருந்துச்சு. அதெல்லாம் களை எடுத்தாச்சு. அதெல்லாம் பிடுங்கி இது பண்ணியாச்சு. குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டேன். அந்த அதோட கட்டிங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் மிச்சம் இருக்கிறதெல்லாம் நாங்கள் பிடுங்கி எடுத்துகிட்டு நல்லா களைச்செடியெல்லாம் கொத்தி விட்டுட்டு இப்போ வந்து ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு அந்த உரம் கொடுத்துடலாம். உரம் கொடுத்துட்டோம். இப்போ இந்த தொட்டிலையும் அதே மாதிரி போட்டுக்கலாங்க. எல்லாம் எடுத்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண அந்த உரம் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஒரு பாவக்காய் கொடி போயிட்டுருக்கு. அந்த சைடும் ஃபுல்லாகவே போட்டுக்கலாங்க. எல்லா இடமும் போய் விட்டுக்கலாம். அன்றைக்கி நைட் ரொம்ப இருட்டிடுச்சு. அந்த சாயங்காலம் அடுத்த நாள் சாயங்காலம் மறுபடியும் போடுறோம் இன்னொரு தொட்டிக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதுளம்பழம் இருக்குங்க. இதில் ஒரு நாட்டு மாதுளை, ஒரு சாதா மாதுளை இருக்குது. இதுக்கும் தூவிக்கலாம், ஃபுல்லாக போட்டுக்கலாம். இதையும் கடை செடியெல்லாம் குத்தி விட்டாச்சு, ஃபுல்லாக போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம நான் வந்து இதில் ஒரு ஃபெர்டிலைசர் வந்து தெளிச்சு விட்டேன். வீட்டில் ரெடி பண்ணியிருக்கிற ஒரு ஃபெர்டிலைசரு. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அது என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த மாதிரி பெரிய ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. இதில் வந்து என்னென்ன நம்மளுக்கு காய்கறி தோல், வாழைப்பழத்தோல், பழத்தோல் என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே இதில் சேர்த்துட்டு வரலாம். இதில் வந்து நான் வந்து சீத்தாப்பழத்தோல் போட்டிருக்கேன், அப்புறம் வாழைப்பழத்தோல், வெங்காயம், வெங்காயத்தோல், அப்புறம் முட்டை ஓடு எல்லாமே போட்டிருக்கேங்க. என்னென்ன கிடைக்குதோ உங்களுக்கு எல்லாமே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் வந்து இதுக்கு இது நாட்டு சர்க்கரை சேர்த்துடலாங்க. நாட்டு சர்க்கரை ஒரு ஆறு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நாள் அப்படியே ஒரு இண இணலான இடத்துல வச்சுருங்க. பத்து நாளைக்கு ஒரு நிழலில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து மறுபடியும் ஒரு ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து தயிர் தயிர் சேர்த்துக்கலாம். அஞ்சு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாங்க. அது அது வந்து மிஸ் ஆகிடுச்சி தயிர் சேர்த்தது. நீங்கள் தயிர் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுருங்க.
அதுக்கப்புறமா நம்ம ஒரு இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாள் கழித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி ஊறி இருக்குங்க, ஃபெர்டிலைசர் ரெடி ஆகிருக்கும். இப்போ இது வந்து நல்லா கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுடலாம். ஏதாவது வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ அது பாத்திரத்தை சேர்த்துடலாங்க. ஸோ பாத்திரத்தை ஊற்றிட்டு தண்ணி. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போய் நம்ம மாடியில் நம்ம மண்கலவை பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம தண்ணி நிறைய டைல்யூட் பண்ணிவிட்டு அப்புறமா தெளிக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
ஐந்தாறு நூற்றாண்டு வாழ்வோம் நம் வாழ்வே. மலர்களே, இது என்ன கனவா? மலைகளே.
இப்போ மிச்சம் இருக்கிறத வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடியே வச்சிடலாம், உரமாக வச்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை இதே மாதிரி தெளிச்சு விடுங்க. ஒரு ரெண்டு டூ டைம்ஸ் தெளிச்சா போதும். இந்த மாதிரி தண்ணி நிறைய டைல்யூட் பண்ணிவிட்டு அப்புறமா ஃபுல்லாக தெளிச்சு விட்டுடலாம் அந்த மாதிரி. அவ்வளோதாங்க. இதே மாதிரி இன்னொரு மூணு நாள் கழித்து வந்து நம்ம இதே மாதிரி தெளித்து விட்டுக்கலாம். இது ஒரு டூ டைம்ஸ் தெளிச்சா போதும். இது மேலே பாருங்கள், நிறைய காஞ்ச இலைகள்லாம் போட்டிருக்கேன். எல்லாமே வேப்ப இலைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பறிச்சுட்டு வந்து போட்டிருக்கோம். இதுவுமே காஞ்சி நல்லா மக்கிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.